அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பத்தாம் பாவத்தின் சிறப்புகளை பற்றி பார்த்து பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் ஒன்பது பாவத்தோட சிறப்புகளை, ஒவ்வொரு பாவத்திலையும் என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் ரெண்டு ரெண்டு பார்ட். அந்த ரெண்டு ரெண்டு பார்ட்டில் முதல் பகுதி என்பது அந்த பாவத்துடைய ஜென்ரலான விஷயத்தை சொல்லிட்டு, ரெண்டாவது பார்ட்டில் வந்து அந்த பாவம் வந்து மருத்துவ ஜோதிடத்தில் அந்த பாவத்துடைய பங்களிப்பு என்ன, தொழில் சம்பந்தமான ஜோதிடத்தில் அந்த பாவத்தோட பங்களிப்பு என்ன, ரெண்டாவது திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் அந்த பாவத்தோட பங்களிப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பத்தாம் பாவத்தை பற்றி பார்க்குறோம். பத்தாம் பாவங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சி பாவம்னு சொல்லுவோம். இதை இந்த பாவத்தை உச்சி பாவம். பன்னிரெண்டு பாவத்தில் உயர்ந்த பாவம் எது அப்படின்னா பத்தாம் பாவம் தான் உயர்ந்த பாவம். அதனுடைய காரகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது இந்த பாவம் இல்லை அப்படின்னா உலகமே இயங்காது. அதாவது கர்மஸ்தானம் சொல்லுவோம், கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது நம்ம பன்னிரெண்டு பாவத்தை திரிகோண வழியாக இந்த மாதிரி நாலு திரிகோணத்தில் நம்ம போடுறோம். நம்ம ஒன்று ஐந்து ஒன்பது ஒரு திரிகோணம், ரெண்டு ஆறு பத்துங்கிறது ஒரு திரிகோணம், மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னு நான்கு திரிகோணத்தில் உங்களுக்கு இந்த நான்கு திரிகோணத்தில் ரொம்ப வலிமையான திரிகோணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்துங்கிற திரிகோணம் தான் வலிமையானது. வலிமை அப்படிங்கிறது அங்கே தான் இருக்குது, ஆளுமை அப்படிங்கிறது அங்கே தான் இருக்குது. இதில் திரிகோண பாவங்கள் ஒன்றை ஒன்று ஒன்றை விட ஒன்று வலுவானது. அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், பன்னிரெண்டு பாவத்தை நம்ம புரிந்து கொள்றதுக்காக, இது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக நான் திரும்பவும் சொல்கிறேன். ஒற்றைப்படை பாவங்கள் ஒன்று ரெண்டு சாரி ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அகம் சார்ந்த பாவங்கள்னு நம்ம சொல்கிறோம். ஒற்றைப்படை பாவத்தை இதை அகம் சார்ந்த பாவங்கள்னு சொல்கிறோம். இரட்டைப்படை பாவத்தை ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு புறம் சார்ந்த பாவங்கள்னு சொல்கிறோம். அப்போ அகம் புறம்னு பன்னிரெண்டு பாவத்தை பிரிக்கும் போது இந்த ஒற்றைப்படை பாவத்தில் தீய பாவங்கள் எது அப்படின்னா ஐந்து ஒன்பது தான் தீய பாவம்.
இரட்டைப்படை பாவத்தில் எது தீய பாவம்னா எட்டு பன்னெண்டு தான் தீய பாவம். அதனால தான் இதை ரெண்டுத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே ரெட் கலரில் போட்டிருக்கேன். இந்த ஐந்து ஒம்போதையும் எட்டு பன்னெண்டையும் ரெட் கலரில் போட்டுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிந்து கொள்றதுக்காக தான். அப்போ பாருங்க, இந்த ஐந்து ஒம்போதுங்கிறது நல்ல பாவம் தானே, அது அகம் சார்ந்த பாவம் தானேன்னு சொன்னாலும் கூட அது பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறதால தான் தீமை பாவம். ஏன்னா கர்மஸ்தானம், ஆனால் பத்தாவது வீட்டுக்கு எட்டாவது பாவம். அதாவது இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சம்னு பார்க்கும்போது கர்மம் என்பது கடமை. இந்த கடமை என்பது ரெண்டாம் பாவத்திலிருந்து ஆரம்பிக்கும். இந்த திரிகோணங்கள் ஒன்றை விட ஒன்று வலுவானது அப்படிங்கிறதுல ரெண்டாவது பாவத்தை விட ஆறாவது வீடு வலுவானது, ஆறை விட பத்தாவது வீடு வலுவானது. அந்த வகையில் இந்த பத்தாவது பாவங்க இரட்டைப்படை பாவத்தில் ஒவ்வொரு பாவமும் தன்னுடைய வலிமையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகுது. ஏன்னா ஒரு பாவத்துக்கு மூணாவது பாவம் அந்த பாவத்தோட பரிணாமம்னு சொல்லுவோம், அப்டேட்டுன்னு சொல்லுவோம், அதனுடைய அடுத்த நிலைன்னு சொல்லுவோம். அந்த வகையில் ரெண்டாம் பாவத்தை விட நாலாம் பாவம் வலுவானது, நாலை விட ஆறு வலுவானது, ஆறை விட எட்டு வலுவானது அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகும்போது இங்கே பன்ன பத்தாவது பாவங்கிறது அதே நேரத்தில் லக்னத்துக்கு தீமை செய்ய செய்யாத பாவமாகவும் இருக்கணும். வலிமை அப்படின்னா அது நன்மை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. பலசாலி அப்படின்னா நல்லவன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பலசாலியாகவும் இருக்கணும், நன்மையும் தரணும். அப்படின்னா இந்த பலமான பாவங்கள் லக்னத்துக்கு தீமை தராத நிலையில இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பத்தாவது பாவம் பலமான பாவமாக வருது. அதை விட பலமான பாவம் பன்னெண்டாம் பாவம். ஆனால் அது லக்னத்துக்கு தீமை தரக்கூடிய பாவம். நம்முடைய கோல்டன் ரோலுங்கிறது ஒரு பாவம் தன்னுடைய பாவத்துக்கு ஒரு விளைவு, லக்னத்துக்கு ஒரு விளைவு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் பாவத்துக்கு ஒரு விளைவு. இந்த மூணு வகையில் லக்னத்துக்கு ஒரு விளைவு, ஏன்னா அகம் சார்ந்த விஷயத்தோட தலைமை பாவம் லக்ன பாவம், புறம் சார்ந்த விஷயத்துக்கு தலைமை பாவம் ரெண்டாம் பாவம். அப்போ லக்னத்தையும் கெடுக்கக்கூடாது, ரெண்டாவது வீட்டையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பன்னிரெண்டு என்பது லக்னத்தை கெடுக்கிறதால பத்தாவது பாவம் தான் இந்த இந்த இரட்டைப்படை பாவத்தில் வலுவான பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிசைட் பண்ணிடுறோம். இந்த பத்தாம் பாவத்தில் காரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் வெள்ளி சனி ஞாயிறு கிளாஸில் டைரக்ட் டைரக்ட் கிளாஸ் சென்னை குன்றத்தூரில் டைரக்டாக ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு வகுப்பு எடுத்துகிட்டு வரோம். அதேமாதிரி ஆன்லைன் கிளாஸ் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம பண்ணுறோம். அதை இந்த வீடியோவோட முன்னாடி நம்ம போட்டுட்ருப்போம். அதாவது அறுபது ரெக்கார்டட் வீடியோ ப்ளஸ் பதினஞ்சு live Zoom class, study material. இதை இதை விட எல்லாத்த விட முக்கியம் நம்முடைய டெலகிராம் அப்படின்ற குரூப்பில் இணைச்சிடுறோம். நேரடி வகுப்பு வரவங்களை கூட பார்த்தீங்கன்னா அந்த டெலகிராம் குரூப்பில் முன்கூட்டிய வகுப்புக்கு வருவதற்கு முன்னாடியே நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த டெலகிராம் குரூப் வந்து பத்து வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. அதில் என்னென்னலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி ஒரு ஜாதகத்தை போட்டு ஒரு புத்தக ஆய்வு, இந்த மாதிரி நிறைய சீனியர் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஷன் பண்ணுறத பத்து வருடமாக என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணாங்களோ அதை டெலிகிராம் குரூப் வழியாக புத்திசாலித்தனமாக தெரிந்து கொள்ளலாம்.
இது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பலன் தர வேண்டும் என்பதால் நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட மையத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை இரண்டு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் மாதாந்திர கருத்தரங்கம் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நடத்திட்டு வரோம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சென்னை குன்றத்தூரில். இதில் நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்காத மாணவர்களும் கூட கலந்து கொள்ளலாம். குறிப்பாக யூடியூப், ஃபேஸ்புக்கில் வாசகர்களாக இருக்கிறவங்க, என்னுடைய புத்தகத்தை படித்தவங்க, கேபி முறையில் ஆர்வம் இருக்கிறவங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள், அவர்களும் கலந்து கொள்ளலாம். கட்டணம் வந்து ரொம்ப குறைந்த கட்டணம், வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான். நீங்கள் வந்து வந்துட்டு போகிற டிரான்ஸ்போர்ட்டேஷனோட இது கம்மியாக தான் இருக்கும். அனைவரும் இந்த கேபி முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் நம்ம நிறைய விஷயத்தை இலவசமாகவே நம்ம சொல்லிட்டு வரோம், வித்யாதானம் பண்ணிட்டு வரோம் நம்ம. அதனால் இந்த மாதாந்த கருத்தரங்கம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெறுகிறது. இதை உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லலாம், அவர்களும் கலந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க நூறு பேர் உட்கார்ற அளவுக்கு நம்முடைய சென்னை குன்றத்தூர் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் இடம் இருக்கிறதால வந்துக்கலாம். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போவோம். அப்போ இந்த பத்தாவது பாவத்துடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஒரு பாவத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த பாவம் உடல் கூறுல எந்த இடத்தை குறிக்குது? பத்தாம் பாவம் தொடையை குறிக்குது. அதாவது பன்னிரெண்டு ஒரு மனிதனை நிற்க வச்சுட்டு ஒன் டூ த்ரீன்னு போடும்போது தலை என்பது ஒரு லக்ன பாவம், முகம் என்பது ரெண்டாவது பாவம், கைகள் என்பது மூன்றாவது பாவம், நான்காவது பாவம் லங்ஸு, அஞ்சாவது பாவம் ஹார்ட்டு, ஆறாவது பாவம் வயிறு, ஏழாவது பாவம் கிட்னி, எட்டாவது பாவம் மர்ம உறுப்புகள், ஒன்பதாவது பாவம் ஆசனவாய் அல்லது பிட்டம் சொல்லக்கூடிய இடுப்பு பகுதிகள். அந்த வகையில் பத்தாவது பகுதிங்கிறது தொடை பகுதியை குறிக்கிறது. பதினோராவது வீடு முழங்கால், பன்னிரெண்டாவது வீடு பாதம். ஒரு மனுஷனை நிற்க வச்சுட்டு வரும்போது இந்த மாதிரி வரும் தொடை பகுதி. ரெண்டாவது உடல்ல இந்த பத்தாவது பாவம் பெரிய பாவம். ஏற்கனவே இந்த அகம் புறம்னு பிரிக்கும் போது அகம் சார்ந்த பாவங்கள்லாம் மென்மையான பாவம், புறம் சார்ந்த பாவங்கள் வலிமையான பாவம். சாஃப்ட் இது ஹார்டுன்னு சொல்லுவோம். எப்படி நம்ம ஒவ்வொரு துறையிலையும் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்னு புரிகிறோம். கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் அப்படின்னு என்பது மென்மையானது, ஹார்ட்வேருங்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த பத்தாவது பாவம் தான் பன்னிரெண்டு பாவத்தில் வலிமையான பாவம்னு சொல்றதால உடம்புல ரொம்ப முக்கியமான உறுப்பு. இந்த உறுப்பு இல்லைன்னா தொழிற்சாலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பத்தாவது பாவத்தை தொழிற்சாலைன்னு சொல்லியிருக்கும் பாருங்க. அந்த உடம்புல தொழிற்சாலை எதுனா கல்லீரல் தான். உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உறுப்பு என்பது கல்லீரல் தான். எப்பொழுதும் இயங்கிக் கொள்ளக்கூடிய உறுப்பு அது கல்லீரல் தான். சிறுகுடல், ஏன்னா வயிறு அப்படிங்கிறது தான் ஜீரணத்துக்கு ரொம்ப முக்கியம். அந்த வயிறு இல்லாமல் கூட ஒருவரால் உயிர் வாழ முடியும். வயிறுங்கிறது ஒரு பேக், இரைப்பை அப்படிங்கிறது. சிறுகுடல் இல்லாமல் ஒருத்தரால் உயிர் வாழ முடியாது. அந்த வகையில் ஏன்னா அது ஜீரண மண்டலம்னு சொல்கிறோம் இல்லையா, ரெண்டு ஆறு பத்து ஜீரண மண்டலம் சொல்லுவோம். அந்த ஜீரண மண்டலத்தில் கடைசியே ஏரியா ரெண்டாவது வீடுங்கிறது வாய், ஆறாவது வீடு வயிறு, பத்தாவது வீடு சிறுகுடல், பெருகுடல், கல்லீரல், இதெல்லாம் சொல்லக்கூடிய.
கடமை, பொறுப்பு, ஆட்சி, அதிகாரம், உச்ச நிலை, டாப் ரேங்க். அதாவது பத்தாவது பாவத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி டாப் உச்சி அப்படிங்கிறது இந்த பத்தாவது பாவம் தான். பன்னிரெண்டு பாவத்தில் சிறந்த பாவம் எது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு பட்டிமன்றம் கூட நம்முடைய பயிற்சி மையத்தின் வழியாக ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி சிறந்த பாவம் பன்னிரெண்டு பாவத்தில் சிறந்த சிறந்த பாவம் பத்தாவது பாவமா பதினோராவது பாவமான்னு சொல்லும் போது நம்ம பத்தாவது பாவம் தான் சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்கும்போது. ஏன்னா இந்த உலகம் என்பது புறம் சார்ந்து தான் செயல்படுகிறது. அப்போ புறம் சார்ந்த வகையில் வலுவான பாவம் பத்தாவது வீடு. அதனால வந்து அதிகாரம், எல்லாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. அதிகாரம் பண்ணணும், தன் கையில் அதிகாரம் இருக்கணும், ஆட்சி இருக்கணும். அப்போ இந்த ஆட்சி அதிகாரம் உச்ச நிலை டாப் ரேங்க் அப்படிங்கிறது இந்த பத்தாவது பாவத்தோட ஒரு காரணம். உயர் பதவி, நிரந்தர தொழில். ஏன்னா ஒருத்தருடைய அதிகாரம்ங்கிறது தொழிலை பேஸ் பண்ணி தான் நம்ம அதிகாரம் பண்ண முடியும். நம்ம நம்ம ஒருத்தர் அதிகாரம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஆஃபீஸராக இருக்கோம்னா தொழில் சார்ந்த வகையில் தான் அந்த அதிகாரம்ங்கிறது எடுபடும். குடும்ப உறுப்பினரில் போயிட்டு அதிகாரம் பண்ணும்போது கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவ்வளோ வலிமையானவர். ஆனால் அவர் மனைவி கிட்ட அவர் அதிகாரம் பண்ண முடியாது, குழந்தைகிட்ட அதிகாரம் பண்ண முடியாது. ஆனால் அவர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தாசில்தார்லேருந்து எல்லாரும் அவர் பார்த்து அப்படியே பயப்படுவாங்க. ஆனால் மனைவியோ குழந்தைகளோ அவரை பார்த்து பயப்படாது. ஏன்னா இது புறம் சார்ந்த பாவம் தான். அந்த அதிகாரம் என்பது புறம் சார்ந்து தான். நம்ம அகம் சார்ந்த விஷயத்துக்கு மனைவி ரீதி மனைவிக்கு மனைவி கிட்டேயோ குழந்தைகள் கிட்டேயோ அண்ணங்கிட்டேயோ தம்பிக்கிட்டேயோ நம்ம அதிகாரம் பண்ணால் அது செட் ஆகாது. தொழில் ரீதியாக தான் வருங்கிறதுல நிரந்தர தொழில். அதிகாரத்தில் ஒருத்தர் இருக்குன்னா அவர் தொழில் நிரந்தரமாக இருக்கணும். அப்போ இந்த பத்தாவது பாவம் வலுவாக இருந்தால் தொழில் நிரந்தரமாக, தொழிற்சாலை. ஏன்னா சாதாரண தொழில் என்பது ஒரு குறுந்தொழில் என்பது நாலாவது பாவம். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சு ஒர்க் பண்ணுறது. தொழிற்சாலைன்னா பெரிய இண்டஸ்ட்ரி. ஏன்னா அந்த உற்பத்தி என்பது நாலாவது பாவத்தோட காரணம். உற்பத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் என்பது அந்த பாவத்தை பல மடங்கு டெவலப் பண்ணக்கூடியது. நாலாவது பாவத்துக்கு இந்த பத்தாவது பாவம் ஏழாவது பாவமாக வந்துடும். ஒரு பாவத்துக்கு ஏழாவது பாவங்கிறது அந்த பாவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பாவம். அப்போ பத்தாவது பாவத்தை பத்தாவது பாவங்கிறது நாலா நான்காவது பாவத்தை கட்டுப்படுத்துகிறது. நாலாவது பாவங்கிறது நிலப்பரப்புன்னு சொல்லுவோம். நிலப்பரப்பு என்பது நாலாம் பாவத்தோட காரணம். அந்த நிலப்பரப்பை கட்டுப்படுத்தக்கூடிய பாவம் பத்தாவது பாவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பதவி, பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசன், ஒரு ஆட்சியாளர், ஆட்சியாளர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, ஆட்சி சொல்றோம் பார்த்தீங்களா, அவர்கள் நிலப்பரப்பை கட்டுப்படுத்துவார்கள். ஒரு நிலப்பரப்பு இந்த ஏரியாவுக்கு நீங்க சொந்தக்காரர், இந்த ஏரியான்னு சொல்றோம் இல்லையா, இந்த டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தொழில் ரீதியாக நம்ம சொல்றது, ஏரியாங்கிறது நிலப்பரப்பு சொல்றது. ஒரு குறிப்பிட்ட வரையறை வரையறை குறிப்பிட்ட விஷயத்தை ஒரு ஆளுமைக்கு செலுத்த ஆளுமையை செலுத்தக்கூடிய அமைப்பு தான் இந்த பத்தாம் பாவங்கள். அப்போ இந்த பத்தாவது பாவங்கிறது நிலப்பரப்பை ஆளக்கூடிய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஏரியாவுக்கு தலைமை தாங்கக்கூடிய, அந்த ஏரியாவை தன் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலை தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் பத்தாம் பாவம்னு நம்ம சொல்றோம். ஒரு ஸ்கூல் அப்படின்னா அந்த ஸ்கூலோட கட்டுப்பாடு வந்து முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரங்கிறது ஹெட் மாஸ்டர் கிட்ட இருக்கு. ஒரு காலேஜ்னா பிரின்சிபல் கிட்ட இருக்கு. ஒரு குடும்பம்னா தகப்பனார்கிட்ட இருக்கு. அப்படிங்கிற மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷன்னா இன்ஸ்பெக்டர் கையில் இருக்கு. அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு இந்த பத்தாவது பாவங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை, இடத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் நாலாவது பாவத்தை இது கட் நாலாவது பாவம் நிலப்பரப்பு. அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் நிலம் என்பது நாலாவது பாவனா, வானம் என்பது பத்தாவது பாவம், உச்சி என்பது பத்தாவது பாவம். நிலம்ங்கிறது இதுதான் நாலாம் பாவம் ராசி கட்டத்தில் அப்படி வச்சுக்கோங்க, நாலாம் பாவம் வச்சுக்க. இது உச்சிங்கிறது பத்தாவது பாவம். இப்படிதான் அந்த கட்டமே அமையும். ராசி கட்டம் நீங்கள் போடும்போது சும்மா புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன். இது லக்ன பாவனா, இதுதான் நாலாம் பாவம், இது பத்தாவது பாவம். நீங்க காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே பாருங்களேன், இந்த பத்தாவது வீட்டுக்குரிய உண்டான கிரகம் யாருன்னா உங்களுக்கு சனி ஓனர். இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் தான் உச்சம் பெறார். அப்ப செவ்வாய் தான் ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் தான் ஆளுமை. ஒன்பது சூரியனும் அங்க முக்கியமான கிரகம் தான் ஆளுமைக்கு. பட் செவ்வாய்ங்கிறது இன்னும் கொஞ்சம் வலிமையா எந்திரங்கள், தகவல் தொடர்பு எந்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இண்டஸ்ட்ரி சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதிகமாக வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய துறை என்று அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது கிரகத்தில் சனியோட காரகமும் உங்களுக்கு செவ்வாயோட காரகம் தான் நிறைய வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய காரகங்கள். இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுக்கிறீங்க இல்லையா? இண்டஸ்ட்ரி அப்படின்னா அதில் ஒன்பது கிரகத்தில் எதனுடைய பங்களிப்பு அதிகம்னா செவ்வாயோடைய காரகம் தான். எந்திரங்கள், எந்திரங்களை ஆப்ரேட் பண்ணக்கூடிய நபர்கள். அந்த மாதிரி இந்த பத்தாவது பாவம் என்பது தொழிலதிபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் என்பது பத்தாவது பாவம். ஆணை இடுதல், ஒரு தொழிலில் சாதனை படைத்தல், ஒரு அச்சீவ்மெண்ட். ஒரு தொழிலில் வந்து உயர்ந்த நிலைக்கு போகும்போது எல்லாருக்கும் தெரிந்த நபராக வரும். அதாவது எல்லாருக்கும் தெரிந்த நபர்னு சொல்கிறோம் இல்லையா, அது புகழ் அப்படிங்கிறது பத்தாவது பாவம் தான். மூணாவது பாவமும் புகழை குறிக்கும். ஆனால் அந்த அந்த மூணாவது பாவத்தில் வர மூணாவது பாவத்தால் வரக்கூடிய புகழால் ஒரு பிரயோஜனம் இல்லை, சும்மா எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்கலாம். ஆனால் பத்தாவது பாவத்தில் வரக்கூடிய புகழ் தான் ஆணையிடக்கூடிய சக்தியை குறிக்கும், ஒரு அதிகாரத்தை குறிக்கும். உயர்ந்த நிலையில டாப் ரேங்க் ஒரே ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி. ஒரு பேங்க்னா மேனேஜர் தான் பத்தாவது பாவம். அந்த மாதிரி அரசு அங்கீகாரம், அரசு அங்கீகாரம் அல்லது அரசு அரசோட இணைந்து செயல்படுதல் அப்படின்னு சொல்லலாம். கார்பரேட் நிறுவனம் சொல்றோம் இல்லையா, கார்பரேட் அப்படிங்கிறது இந்த பத்தாம் பாவத்துடைய காரகம். அதுக்கப்புறம் பெற்றோருக்கு செய்யும் ஈம கர்ம சடங்குன்னா இந்த ப பெற்றோருக்கு செய்யக்கூடிய கர்ம சடங்கு எல்லாரும் செய்ய முடியாது, ஒரு ஆள் தான் பண்ண முடியும். இந்த பத்தாவது பாவங்கிறது ஒரு ஆள் அப்படிங்கிற மீனிங். நூறு பேர் இருந்தாலும் ஒரு ஆள் தனியாக தெரிகிறாரு இல்லையா, ஒரு சினிமா அப்படின்னா ஹீரோ தனியாக தெரிகிறாரு இல்லையா, அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாவது பாவம் என்பது ஒரு நபர் அப்படிங்கிற மீனிங்கில் வரதால பெற்றோருக்கு செய்யும் ஈமச்சடங்கு என்பது அது பெற்றோருக்கு அவர்களுக்கு உறவினர்கள் நிறைய பேர் இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், மாமா இருக்கலாம், மச்சா இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ஈமச்சடங்கை செய்யக்கூடிய தகுதி பெற்றவருங்கிறது ஒரு பையன். அந்த பையனுங்களே மொத்தம் நாலு பேர் இருந்தாலும் அதில் மூத்த பையனா இளைய பையனான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மீனிங் தான் இது சொல்லக்கூடியது. அதாவது பத்தாவது பாவம் ஒரு ஜாதகத்தில் பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் அப்படின்ற கிரகம் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்களுக்கு நட்சத்திரமாக உபநட்சத்திரம், பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் குருன்னு வச்சுக்கோங்களேன். குருவோட நட்சத்திரத்தை உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இங்கே சொல்லப்பட்ட காரங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். பத்தாவது பாவங்கிறது இரட்டைப்படை பாவத்தை குறிப்பாக ரெண்டு நாலு ஆறு பத்தாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது நல்ல வலுவான அமைப்பை, நல்ல ஆளுமை திறன் பொருந்திய மனிதராக இருப்பார். அதாவது ஒரு ஜாதகத்துல லக்ன பாவத்துக்கு அடுத்து ஒரு ஒருவனுடைய குணங்களை சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் தான் ஒருவருடைய கேரக்டர்னு சொல்லுவோம். லக்னம் தான் ஒருத்தருடைய கேரக்டர். ஆனால் பத்தாவது பாவங்கிறது அந்த கேரக்டருக்கு ரொம்ப முக்கியமான கர்மா, ஒரு கடமைன்னு சொல்றோம் இல்லையா. ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறை சம்பந்தமான பண்புகள் அவர்கிட்ட இருக்கும். ஒருத்தர் தொழிலை நிர்ணயம் செய்யும் போது பத்தாவது பாவத்தையும் லக்ன பாவத்தையும் சேர்த்து தான் இணை இணைந்து செயல்பட முடியும். அப்போ ஒருத்தருடைய கேரக்டர் என்பது பத்தாம் பாவத்திலையும் உள்ள இருக்கு. ஒருத்தருடைய கேரக்டர் என்று அப்படின்னு பார்க்கும்போது பத்தாவது பாவமும் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலுக்கு உண்டான நபர்களை அவர் சந்திச்சுட்டே இருப்பார். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அகம் சார்ந்த தொழில் சிறப்பாக இருக்கும். பத்தாவது பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது புறம் சார்ந்த தொழில் செஞ்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால தொழில் சம்பந்தமான விஷயத்தை தனியாக நம்ம அடுத்ததுல பார்ப்போம். அந்த வகையில் அடுத்த வீடியோவில், இந்த வீடியோவில் நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் மருத்துவ ஜோதிடத்தில் பத்தாம் பாவத்துடைய தன்மை என்ன, மருத்துவ ஜோதிடத்தில் பத்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன, கர்ம ஜோதிடம் அதாவது தொழில் ஜோதிடத்தில் பத்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன, அடுத்து திருமண ஜோதிடத்தில் பத்தாம் பாவத்தில் தன்மை என்ன, இந்த மூணுத்துல பத்தாம் பாவத்துடைய அமைப்பு எப்படி வேலை செய்யுது அடுத்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். நம்ம இன்னும் பத்தாம் பாவத்தில் காரகத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் எதிலையும் திருப்தி திருப்தியற்ற மனநிலை. ஏன்னா பன்னிர பதினோராவது பாவத்தில் பன்னிரெண்டாவது வீடாவரத்தில் எதிலையும் திருப்தியற்ற மனநிலை. அதுக்கப்புறம் வாழ்க்கை துணையின் சொத்து. ஏன் வாழ்க்கை துணையின் சொத்து?
பத்தாவது பாவங்கிறது ஏழாம் பாவத்துக்கு நாலாவது பாவமாக வரத்தால அந்த பத்தாவது பாவம் வலுவாக இருந்தால் மனைவி பேரில் அவங்க சொத்து வச்சுக்குவாங்க. நீங்கள் பாருங்க, பெரிய பெரிய ஆஃபீஸ் எல்லாம் பார்த்துங்க, மனைவி பேரில் சொத்து வச்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி, அவர் மனைவிக்கு கையெழுத்து கூட போட தெரியாது, நான் பேர்லாம் சொல்ல விரும்பல, அவங்க பேரில் தான் நிறைய சொத்து வாங்கி வச்சுருப்பார். டெல்லி வரைக்கும் அந்த கேஸ் போச்சு. அந்த அம்மாவுக்கு படிக்க தெரியாது பாவம். அவர் ரெண்டாவது மனைவி சொத்து வச்சுக்கிட்டு எதுக்கு அப்படின்னா, அந்த மாதிரி இந்த வாழ்க்கை துணையின் இந்த பெரிய பெரிய ஆளுமையில் இருக்கிறவங்க மனைவி பேரில், ஏன்னா ஏழாவது பாவத்துக்கு அது நாலாவது பாவமாச்சு, அதான் மனைவி வாழ்க்கை துணையின் சொத்து அப்படிங்கிறது. மாமியார், ஏன்னா ஏழாவது பாவ மாமியாருடைய அமைப்பு திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் டிஸ்கஸ் பண்ணுவோம். சகோதரர்களுக்கு ஆபத்து, ஏன்னா அந்த பத்தாவது பாவம் மூணு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய இளைய சகோதரனுக்கு மூணாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாகும், மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய பதினோராம் பாவத்துக்கு பத்தாம் பாவமாக இருக்கிறதால சகோதரர்களுக்கு அது சிறப்பு இல்லாத அமைப்பு. அதனால தான் பெரிய பெரிய விஐபி தானாக முன்னுக்கு வராங்க பாருங்க. இந்த பத்தாம் பாவம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு சகோதரர்கள் சிறப்பாக இருக்க மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க. உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு சகோதரர்கள் அவ்வளோ சிறப்பாக இல்லாததுக்கு காரணம் அது மூணாம் பாவத்துக்கும் பதினோராம் பாவத்துக்கு ரெண்டுத்தையும் அது வீக் பண்ணிடுது. இந்த பத்தாவது பாவம் என்பது இந்த சகோதரர்களுக்கு ஆபத்துன்னு அதான் மூணாம் பாவத்துக்கும் இளைய சகோதரர்கள் சொல்லக்கூடிய மூணாம் பாவத்துக்கு இது எட்டாம் பாவமாக போயிடுது. மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய பதினோராவது பாவத்துக்கு பன்னிரெண்டாவது பாவமாயிடுது. அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்க, பெரிய பெரிய ஆளுமையா தன்னுடைய சுய முயற்சியில ஆளுமையா வரக்கூடிய சகோதரர்களை போய் பாருங்களேன், அவங்க கொஞ்சம் வீக்காக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த புறம் சார்ந்த பாவத்தில் தலைமை பாவங்கிறதுல புறம் சார்ந்த பாவம் என்பது ஒரு தனி மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியால் இயற்கை அனுகிரகம் இல்லாமல் தன்னோட சொந்த முயற்சியால் டெவலப் ஆகக்கூடியதான் இந்த பத்தாவது பாவம். குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோயின்னு சொல்றோம். ஏன் குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய்? ஐந்தாம் பாவத்துக்கு இது ஆறாம் பாவமாக இருக்கும். அதாவது நிறைய பாவங்கள் நம்முடைய ஜாதகத்துல பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது குழந்தைகள் சம்பந்தமான குழந்தைகளுக்கு ஒரு நோயாக நோய்வாய்ப்பட்ட குழந்தையாகவே வருவதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் குழு, ஒரு குழுவுக்கு தலைமை, குழுங்கிறது பதினோராவது பாவம், அந்த பதினோராவது பாவத்துக்கு பன்னிரெண்டாவது பாவம் இந்த பத்தாவது பாவம் வந்துடுறதுல குழுவையில் ஒரு குழுவுக்கு தலைமை தாங்கக்கூடிய நிலையிலையும் இந்த பத்தாம் பாவம் வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம இந்த மருத்துவ ஜோதிடம், கர்ம ஜோதிடம், திருமண ஜோதிடம் இவற்றில் பத்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்னன்னு நம்ம பார்ப்போம். நம்ம நன்றி, வணக்கம். திருமண ஜோதிடம் இவற்றில் பத்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்னன்னு நம்ம பார்ப்போம். நம்ம நன்றி, வணக்கம்.